விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி.
என்ன செந்திலே, யோசனை வளமா இருக்கு?
இல்லைண்ணே, ஒரே யோசனைண்ணே.
நானும் அதானே கேட்டேன். ஏடா வேற ஏதாவது கேட்டனா?
இல்லைண்ணே. ஆமாண்ணே. சூடுண்ணே.
ஆ குடி.
ஆ அவனை விடுங்கண்ணே, என் பிரச்சனை கொஞ்சம் கேளுங்கண்ணே.
பிரச்சனையா? சரி சொல்லு கேப்ப.
அதை வேற ஏன்னா கேட்குறீங்க?
ஏய், இந்த பழைய காமெடியெல்லாம் பண்ண வேண்டாம், பிரச்சனை என்று சொல்லு.
சரிண்ணே சரிண்ணே, எனக்கு பிரச்சனையே நெல் வேலை தானே.
நெல்லுவே இல்லையா? அங்க உனக்கு என்ன பிரச்சனை?
அதை வேற ஏன்னா கேட்குறீங்க? அண்ணே அண்ணே என்னண்ணே பேசிட்டு இருக்கும்போது கிளம்பிட்டீங்க?
அட, இதுக்கு மேலே இருந்தனா அடிச்சு கிடிச்சு போடணும்னு எனக்கு பயமா இருக்குது. நான் கிளம்புறேன் விடு.
அண்ணா அண்ணா சரிண்ணே சரிண்ணே சரி உட்காருங்கண்ணே, பேசிக்கலாண்ணே, நேர விஷயத்துக்கு வரேண்ணே. அண்ணே, என் நெல்லு வயலை பூரா ஒரே பூச்சி தொல்லைண்ணே, கட்டுப்படுத்தவே முடியல. களை புதிர புதிரா மண்டி கிடக்குண்ணே, களை எடுக்கவும் ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, விளைச்ச கைக்கு வருமானே தெரில. அதானே இதுக்கெல்லாம் தீர்வா ஒரு மருந்து, ஒரே மருந்து.
ஒரு மருந்து, ஒரே மருந்து.
ஆமாண்ணே ஆமாண்ணே
அப்போ ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுங்க. உன் நெல்லு வயல போய் குத்த வச்சு கோந்துட்டு ஒரு பெரிய கிணறு தோண்டுங்க. பூதங்கீது மேலே வருதான்னு பாருங்க, அதுட்டு கேட்கலாம்.
என்ன இவ்வளோ சீரியஸாக கேட்டிருக்கா, நீ காமெடி பண்ணுறீங்க?
ஆமா, நீ எப்போ இப்படி பொங்குற?
இல்லைண்ணே, என் நெல் வயல்லையும் இதே பிரச்சனை தானே.
ஓ, பக்கத்தலைக்கு பாயாசமா? அப்போ சீரியஸாக தான் கேட்குறீங்க.
ஆமாண்ணே.
ஆமாண்ணே.
உங்களோட பிரச்சனைக்கு ஒரு மருந்துல தீர்வு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் ஒரு பயிற்சி, ஒரு பயிற்சியில ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
என்னண்ணே சொல்றீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கண்ணே.
ஆ, அப்படி கேளு. வர்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி திருச்சி SRM மருத்துவக் கல்லூரி வளாகத்துல ஈஷா விவசாய இயக்கம் ஒரு மாபெரும் நெல் சாகுபடி கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியை நடத்துறாங்க. இதுல இயற்கை விவசாயத்தின் அவசியம், பாரம்பரிய நெல் ரகங்களுடைய முக்கியத்துவத்தை பத்தி பேசுறதுக்கு திரு பாமையன் வர்றாங்க. நெல் பயிரில பூச்சி மேலாண்மையை பத்தி பேசுறதுக்கு திரு பூச்சி செல்வம் வர்றாங்க. பாரம்பரிய அரிசியினுடைய மருத்துவ குணங்கள், சந்தை வாய்ப்பை பத்தி பேசுறதுக்கு திரு கோ சித்தர் வர்றாங்க. கால் கிலோ விதை நெல்லுல நாலு டன் சாதனை மகசூல் எடுத்த திரு ஆலங்குடி பெருமாள் ஐயாவும் வர்றாங்க. இயற்கை நெல் சாகுபடி நுட்பங்கள், நெல்லுக்குகந்த இடுபொருட்கள், செலவில்லா பயிர் மேலாண்மை, கால்நடை இல்லாதவர்களுக்குமான இயற்கை விவசாய முறைகள், இந்த பத்தி எல்லாமே கருத்தரங்களை பேச போறாங்க. அது மட்டும் இல்லாம பாரம்பரிய நெல் ரகங்கள் மற்றும் எளிய வேளாண் கருவிகளோட கண்காட்சியும் நடக்குது.
சூப்பர்ண்ணே, நீங்க ஒரு திறந்த புத்தகம்ண்ணே, கண்டிப்பா போறோம்ண்ணே. என்னடா? ஆமாண்ணே, இந்த விஷயத்தை இவ்வளவு டீட்டெயில நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆடா அதுவா, எம்பட நெல்லு வயலே அதே பிரச்சனை தான். போலாமா?